ரிலீஸ் பண்றாங்களா அந்த கலாச்சாரத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சூப்பரான கலாச்சாரம், எக்ஸலண்ட்டு. குணா படம் ரீ ரிலீஸ் பண்ணலாம். அன்றைக்கெல்லாம் குருதி பொண்ணெல்லாம் என்ன எட்ஜ் ஆஃப் the scene படம், அதை ரீ ரிலீஸ் பண்ணலாம்.
ரிலீஸ் பண்றாங்களா அந்த கலாச்சாரத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சூப்பரான கலாச்சாரம், எக்ஸலண்ட்டு. நம்ம இப்போது கில்லி வந்திருக்கு, பில்லா வந்திருக்கு, எல்லா இடத்துலையும் படம் நல்லா போயிட்டுருக்கு. அடுத்தது என்ன ரஜினி இது சூப்பர் ஸ்டார் இது படையப்பா வருதுங்கிறாங்க.
படையப்பா
இதில் இன்னொரு விஷயம், நாம் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன், இங்கே யூடியூப்பில் சொல்கிறது இப்போ தான் ஃபஸ்ட்டு. அன்னியன் சங்கர் படம், விக்ரம் நடித்து அந்த படம் வந்து இங்கே வந்து ஹிட்டு தான்.
தெலுங்குலேயே தான்.
ஆனால் தெலுங்கில் வந்து மெகா பிளாக் பஸ்டர் அது. அவங்களுக்கு அது பயங்கரமாக பிடிச்சிருச்சு. இப்போ நம்ம ராம் சரண் படம் மகதீரா பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி அங்கே செம்ம போட்டு போட்டுச்சு. மாவீரன் டைட்டிலில் வந்துச்சு, ராஜமௌலி டைரெக்ஷனில் அந்த படம். அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்சி அந்த படத்து பேர் அப்ராஜ் தெலுங்குன்னு பேர். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு அங்கே அன்னியன் படம். தேட்டரில் விசில் பறக்குது, கொண்டாட்டமாக இருக்குது. அதுதான் நல்ல சினிமா, எந்த ஸ்டேட்டுக்கு போனால் பொழைச்சிக்கும், அப்படி தான் ஓடிட்டுருக்கு.
இப்போ உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? பர்சனலா எந்த படம் பழைய படத்துல ரிலீஸ் பண்ணா என்ன பண்ண கேட்பீங்க?
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்குண்ணா. அது இவரெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ எம்ஜிஆர் படம், சிவாஜி படங்கள்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இப்போ எம்ஜிஆர் படம்னாவே இதுதான், அடிமை பெண் போடுவாங்க, உலகம் சுற்று வாலிபன் போடுவாங்க. சிவாஜி படம்னா கர்ணன் போடுவாங்க, வசந்த மாளிகை போடுவாங்க. இப்போ ராஜபாட் ரங்கதுரையை ரிலீஸ் பண்ணாங்க. அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த 90s kids, அந்த 2K kids நெருங்குறப்ப வந்த ரீ ரிலீஸு இப்போ திரும்பி நல்லா ஓடுதுங்கிறது அது சினிமா, தமிழ் சினிமா ரொம்ப அழிஞ்சிட்டு இருக்க காலத்தில் ஓடுனது ரொம்ப ஆரோக்கியமாக பார்க்குறோம், அவ்வளோதான்.
வேற நீங்க ஒரு ரெண்டு படம் சொல்லுங்கண்ணா. இப்ப கமல் படத்துல ஒரு படம் சொல்லுங்க.
ரீ ரிலீஸா?
ரிலீஸ்.
நான் ஆளவந்தான் படம் 3 தடவை கேஎஸ் தேட்டரில் போய் பார்த்தேன் சேலத்தில். அவ்வளோ எனக்கு பிடிச்சது. ஆனால் படம் அது வந்து கமர்ஷியலாக அன்னைக்கு சக்ஸஸ் ஆகலை. இன்றைக்கி அதை ரிலீஸ் பண்ணாங்க சென்னையில். ஆனால் அப்போ வந்து சினிமா வேறு மாதிரி இருந்தது. இப்போ திரும்பியும் ரிலீஸ் பண்ணால் ஆளவந்தான் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்கிறது என்னுடைய ஆசை கமல் சார் படத்தில். அது ரஜினி சார்து இது வருது, நம்ம படையப்பா வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், வேறு யார் இருக்காங்க? இன்றைக்கி சுமாராக தான் ஓடுனுச்சு, அது ரிலீஸ் பண்ணலாம். அது நிறைய படம் ஓடாத படம் இருக்குன்னு அதெல்லாம் இன்றைக்கி வந்து ஓடிடிலையும் அதுலேயும் தேடி தேடி பார்க்குறாங்க. குணா இன்னும் கொஞ்சம் அப்போ குணா படம் ஆக்சுவலாக பிரிண்ட்டே வந்து உங்களுக்கு படம் மிஸ்டியில் எடுத்திருப்பாங்க, மிஸ்டி சுச்சுவேஷனில். அதனால் வந்து குணா படம் வந்து என்ன நீங்கள் ஃபைன் டியூன் பண்ணாலும் உங்களுக்கு கண்டென்ட் வந்து மங்கலாக தான் தெரியும். அதனால தான் எனக்கு தெரிஞ்சு குணா படம் இவ்வளோ ஹைப்புக்கு அப்புறமும் பெருசாக எங்கேயும் ரீ ரிலீஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். குணா படம் ரீ ரிலீஸ் பண்ணலாம். அன்றைக்கெல்லாம் தோல்வி கண்ணு எல்லாம் தெரியல. குருதி புனல்லாம் என்ன எட்ஜ் ஆஃப் the scene படம், அதை ரீ ரிலீஸ் பண்ணலாம். குருதி புனல், குருதி புனல்லாம் நான் அந்த டிவிலே ஒரு 30-40 டைம் பார்த்துருப்பேன். அவ்வளோ அட்டகாசமான படம், த்ரில்லிங்கான படம். அந்த படம் பண்ணலாம், குருதி புனல் பண்ணலாம். இன்றைக்கி ரீமாஸ்டர் பண்ணி பண்ணலாம், அந்த படத்தெல்லாம் பண்ணலாம்.
நிறைய படம் வந்து அவ்வளோ ஹிட் ஆகும்ண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அரண்மனை தான் கண்ணு இப்போதைக்கு ஹிட்டு. நம்ம மஞ்சுமல் பாய்ஸ் ஓடுனுச்சு கேரளா படம். அது
அது ஏன்னா வாங்கலை, நான் எதிர்பார்த்தேன்.
நம்ம ஊர்லையா? ஆக்சுவலாக சிட்டியில் ஓடிட்டு இருந்தது. அது நம்ம போடணுங்கிறப்ப இங்கே வேற ஒரு படம், ஒரு யாருதோ ஒரு ஹீரோவது நல்ல படம் ஓடிச்சு, நம்மளால் போட முடியல. நாம் போடலான்னு சொல்லி நம்ம ஆரம்பிக்கும் போது அவங்க சென்னையிலேருந்து டேட் எடுக்கிறவங்க வேணாம், இதுக்கு மேலே எடுக்க வேணாம், நம்ம சேட்டலைட் சைரன் ஓடிச்சு, சேட்டலைட்டுக்கு நம்ம கொடுத்துட்டோம், வேணான்னு சொல்லி நிறுத்திட்டாங்க.
சைரன் போட்டிருந்தீங்க.
அதுதான் காரணம். அப்புறம் நாங்களாம் படம் பார்க்கணும்னு போய் பார்த்தோம், தேட்டரில் பார்த்தோம், நல்லா இருந்தது படம் அது.
அப்புறம் பிரேம்லானா போட்டீங்க.
பிரேமலு போட்டோம். அது ரசிகர்கள் ரிக்வஸ்ட் பண்ணாங்க, பிரேமலு போடுங்க. நாங்கள் நான் கூட தேட்டரில் பார்க்கல, நிறைய பேர் பிரேமலு வந்து பார்த்தாங்க. அந்த படம் நல்லா போச்சு.
தேங்க்யூண்ணா.
Thank you தம்பி. ரசிகர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்மளுடைய Useless Mic சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஆன்மீக சேனல் கூட ஒன்று இருக்குது. அந்த சேனல் பேர் எனக்குன்னு South Mic.
South Mic.
South மைக்னு ஒரு சேனல் இருக்குது. அது நம்ம சேலம் மாவட்டத்தை சுற்றி இருக்க கோயில்களுடைய அருமை பெருமைகள், அது விசேஷங்கள்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதை பாருங்கள். மிக்க நன்றி பிருந்தாவன் பிரபு. Thank you.
நன்றிண்ணா.
நன்றி.